கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். I have been crucified with Christ. It is no longer I who live, but Christ in me. இப்போ இந்த செல்ஃப் அப்படின்ற இந்த கான்செப்ட் அதுதான் இன்னைக்கு பேசலாம்னு நினைச்சேன். ஏன்னா இந்த செல்ஃப் தியரின்றது ரொம்ப அப்படியே பாப்புலராக போயிட்டு இருக்கு, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ். இப்போ என்னோட ஏஜ் இல்லைன்னா என்னை விட ஈவன் யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு டாபிக் இதில் நான் கவர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா ஒன்று வந்து செல்ஃப் லவ். இது ரொம்ப செல்ஃப் லவ் செல்ஃப் லவ்னு சொல்லிட்டு இதை பத்தியே பேசுறது, இதை பத்தி போஸ்ட் போடுறது, ரொம்ப இதை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரியான ஒரு ஒரு கல்ச்சர் வருது. பட் இது வந்து உலகத்துக்கு மேபி இது வந்து கரெக்டுன்னு தோணலாம், அவங்க வந்து இதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாம். But for Christians who believe in Jesus Christ to be his personal, like his or her personal Lord and Saviour, நமக்கு வந்து இந்த செல்ஃப் லவ் அப்படின்ற கான்செப்ட் வந்து கிடையாது. உலகத்துல உள்ளவங்க ஓகே, சில பேர் வந்து அது நல்ல விஷயத்துக்காகவும் சொல்லலாம். இப்ப ரொம்ப தாழ்வு மனப்பான்மையா இருக்காது இருக்கு, ரொம்ப ரொம்ப அவங்கள வந்து they feel bad about themselves அந்த மாதிரி இருக்கிறவங்க, கான்ஃபிடென்ஸே இல்லாதவங்களுக்கு வந்து நீங்க வந்து you should love yourself அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா okay, to some extent that is fine. ஆனா உனக்கு நீ மட்டும் போதும், ரொம்ப செல்ஃப் சஃபிஷியன்ட், அதாவது உனக்கு நீ போதும், உன்னை நீ நேசிச்சா போதும், வேற யாரும் உன்னை நேசிக்கணும்னு தேவையில்லை, நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், நீ உன் இஷ்டத்துக்கு இருந்தா போதும், நீ உன்னை ப்ளீஸ் பண்ணா போதும், இந்த மாதிரியா அந்த செல்ஃப் லவ்லயே ரொம்ப ஒப்சசிவா போறது வந்து தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அப்புறம் அதாவது உன உனக்கு உன்னை பிடிச்சா போதும், வேற யாருக்கும் உன்னை பிடிக்க தேவையில்லை, யாருக்குமே உன்னை பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீ தனியா இருந்துக்கோ அப்படின்றதெல்லாமே அது ரொம்ப ரொம்ப அது எனக்கு என்னமோ அது வந்து ஒரு ஈவில் ட்ரிக்கா தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் தாட்ஸ் போட்டோம்னா உடனே அவங்க வந்து அவங்கள தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஓ, எனக்கு யாரோட அக்செப்டன்ஸும் தேவையில்லை அப்படி இப்படின்னு. இல்ல, அப்படி இல்ல. நம்ம ஆக்சுவலா நம்ம if we're in a family, we live by the family values. நம்ம கிறிஸ்டியன் ஃபெய்த்ல இருக்கும்போது we live by what Christ teaches us. And நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இடரல் உண்டாகாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம என்கரேஜிங்கா சப்போர்ட்டிவ் அப்படிதான் நம்ம வாழ்வோம். So it's not always about yourself. So நம்மளை நம்மளே ரொம்ப பெரிய ஆளா நினைக்க கூடாது. That is a very very wrong theory. So அந்த செல்ஃப் லவ்ன்றது ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது. In Christianity there is no self love. We only love God, we only love Christ. Okay, so God gives us love which we will be able to share with others. But நம்மள நாமளே லவ் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. The self should be crucified with Christ and the self should never be glorified. We will only glorify, we will only boast about our Lord and Jesus Christ. இதுதான் கிறிஸ்டியன் ஃபெய்த்ல இருக்கிற கான்செப்ட்.
And self love ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அது இன்னொரு பக்கம். ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னு உங்ககிட்ட யாராவது பேசும்போதே you will have to train up your mind that நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னு ஒரு விஷயமே இல்லை. For us we have confidence in our God. ஏன்னா நம்மளோட செல்ஃப் வந்து it's we're not stable, we're just human beings. நம்ம ஒரு ஸ்டேபிளான ஆளுங்க கிடையாது. நம்ம மேலேயே நம்ம அப்படி கான்ஃபிடென்ஸ் வச்சுக்கிறதுக்கு நம்ம பெரிய ஆளுங்க கிடையாது. நம்மளோட கான்ஃபிடென்ஸ் எல்லாமே it has to be in Christ. So நீங்க ஒரு மோட்டிவேஷன் கிளாஸோ, நீங்க காலேஜ்லயோ, நீங்க வந்து ஒர்க் பண்ற இடத்துலயோ, எங்க இவங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் பத்தி எங்கேயாவது யாராவது பேசுறாங்கன்னா நீங்க அப்பவே உங்களோட மைண்ட் வந்து நீங்க ட்ரெயின் அப் பண்ணிடணும். அந்த செல்ஃப்ன்ற இடத்துல எல்லாத்துலயுமே நீங்க வந்து காடை ரீப்ளேஸ் பண்ணணும். So I will put my confidence in God, I will have my confidence in God, not my self confidence அப்படின்றது ரொம்ப கிளியரா வச்சுக்கணும். இது ஏன் கடவுள் சொல்றாருன்னா, it's not that நம்மள நம் நம்மளை பத்தியே நம்ம வந்து பெட்டரா ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இல்லை. We have to feel good about ourselves. But ஆனா இது வந்து ப்ரைடுக்கு வந்து வழிவகுக்கும். என்னன்னா நமக்குள்ளே பெருமை வர ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னா, ஓ நான் வந்து இப்படி ஒரு வேலையில இருக்கேன், இல்ல நான் இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கேன், நான் இந்த இடத்துல நான் ஜெயிச்சிருக்கேன், இதை நான் பண்ணிருக்கேன், அதை நான் பண்ணிருக்கேன்ட்டு இந்த செல்ஃப் செல்ஃப்னு நம்ம போஸ்ட் பண்ணும்போது அது அது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வர்றது ப்ரைட். அண்ட் உங்களுக்கு வந்து வசனம் தெரிஞ்சா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், கடவுள் வந்து என்னைக்குமே பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறவர், தாழ்மை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அவர் கிருபை அளிப்பாரு. அப்ப அது எந்த அளவுக்கு அது ஆப்போசிட் ஆகுதுல்ல, ரொம்ப செல்ஃப் செல்ஃப்னு நம்ம பேசும்போது. சோ அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றதையும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். It's not about having a self confidence, it's about you putting your confidence in God. That's the only way to have a confidence. அதுக்கப்புறம் be proud of yourself அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, that is also not going to work in a Christian life. You don't have to be proud of yourself. You don't have to feel that way. Uh, நம்ம வந்து we will be proud about what God has uh, done for us. And um, இது வந்து இன்னொரு ஒரு வசனமும் நம்மளோட நியூ டெஸ்டமெண்ட்ல இருக்கு, தட் பெருமை பாராட்டுகிறவன் வந்து மேன்மை பாராட்டுகிறவன் வந்து கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். அப்ப நம்மளோட மேன்மை பாராட்டுதல் எல்லாமே அவரு நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, அவரு நம்மளை எப்படி உயர்த்திருக்காரு, அவர் நம்மளை எப்படி கொண்டு வந்திருக்காரு, நமக்கு என்னெல்லாம் நன்மை செஞ்சிருக்காருன்றது தான் இருக்குமே தவிர it's not about நான் என்ன அச்சீவ் பண்ணேன், நான் இது பண்ணேன், நான் இது ஜெயிச்சேன், நான் இது கொண்டு வந்தேன், நான் இது சம்பாதிச்சேன், அந்த மாதிரி இல்ல. சோ அப்ப இந்த செல்ஃப் கான்செப்ட் வந்து எந்த அளவுக்கு பைபிளோட கான்ட்ரடிக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு இப்போ புரியும். இல்லைன்னா நம்ம சும்மா வேர்ல்ட்லி லெவல்ல அவங்க பேசும்போது நமக்கு அது கரெக்டா தோணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பத்தி யாராவது பேசுனாங்கன்னா நமக்கும் அப்படி பயங்கர ஓ கரெக்ட்ல அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அதுக்குள்ள வந்து ஆட்டோமேட்டிக்கா ப்ரைட் அண்ட் போஸ்ட் இது எல்லாமே வருது, which is against God's teachings, which are God doesn't like it. So அதனால we have to be very very careful with these self concepts. இப்போ ஈவன் ஹார்ட், இப்போ வந்து உலக பிரகாரமா அவங்க வந்து சொல்லுவாங்க that listen to don't listen to your brains but listen to your heart அப்படின்னு. அதாவது உன் இருதயம் என்ன சொல்லுதோ நீ அதுபடி செய்யணும் அப்படின்ட்டு. ஆம், நீங்க கொஞ்சம் நிஜமாவே யோசிச்சு பாருங்க, நம்ம இருதயம் சொல்றபடி நம்ம செஞ்சா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் உருப்படுறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா? சான்ஸ் இல்லை. என்ன கேட்டீங்கன்னா சான்ஸ் இல்லை. என் இருதயம் சொல்ற மாதிரிலாம் நான் வந்து நடந்து அப்படிலாம் நான் வாழ்ந்திருப்பேன்னா நான் என்னைக்கோ நாசமா போயிருப்பேன். அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அதனால இருதயம், இப்போ மத்தவங்க சொல்லுவாங்க உன்னோட ஹார்ட் தான் எல்லாமே, what your heart says listen to it அப்படின்னு. ஆனா பைபிள்ல வந்து ரொம்ப தெல்ல தெளிவா போட்டிருக்கு, அஹ் இருதயம் வந்து மகா திருக்குள்ளது கேடு உள்ளது அப்படின்னு. அதனால don't listen to your heart, listen to the word. <laughs> This is the only way. So இந்த செல்ஃப் கான்செப்ட்ஸ் எல்லாமே வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அப்ப டக்குன்னு பைபிள் வேர்சஸ் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். கடவுள் வேதத்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஆனா அஹ், இது வந்து நம்ம நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இது நான் இப்போ நான் சும்மா சொல்றது இதெல்லாமே தியரியா இல்லைன்னா பேசுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இல்ல. இதை வந்து நிஜமாவே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா லைஃப்ல நமக்கு நிறைய சுச்சுவேஷன் வரும் where we we may tend to feel you know uh, like proud about ourselves or நம்ம நம்மளோட சுயத்தை வந்து ரொம்ப அஹ், நம்ம விரும்புற மாதிரியும் நம்ம பெருமைப்பட்டுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து லைஃப்ல வரலாம். ஏன்னா இப்போ நாளைக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, ஒரு வேலையில ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது, இல்ல நான் வந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்து காலேஜ்ல இப்ப நீங்க ஏதோ பெருசா ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கீங்க, ஏதோ ஒண்ணு, இல்லைன்னா நீங்க ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, நீங்க வந்து புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி எதுவா வேணா இருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ஃபிளஷ் வந்து இப்படிதான், நம்மளோட சுயம் வந்து இப்படிதான் நம்மள யோசிக்க வைக்கும். ஓ நான் இது பண்ணிட்டேன், ஓ நான் இது செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வைக்கும். ஆனா அப்ப நம்ம உடனே என்ன, அதை எப்படி ஃபைட் பேக் பண்ணணும்னா வசனத்தை வச்சுதான் ஃபைட் பேக் பண்ணணும். இல்ல எனக்கு இது கர்த்தர் கொடுத்தாரு, அஹ் இப்ப நான் எனக்கு ஒரு நான் இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில இருக்கேன்னா என்னை வந்து அவர் எடுத்தது எங்க இருந்துன்னா அஹ் புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் என்ன எடுத்திருக்காரு. அப்ப அவர் என்ன எடுத்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காரு. அவர் நினைக்கலன்னா, அவரு ய- யோசிக்கலன்னா, அவர் தீர்மானம் பண்ணலன்னா என்னால இந்த இடத்துல இன்னைக்கு உட்கார முடியாது. அப்ப இதை நான் ஒரு- ஒரு செகண்ட் நான் யோசிச்சு என்னோட மனசுக்குள்ளேயே நான் வந்து சொன்னேன்னா அப்ப என்னோட அந்த ப்ரைட் வந்து ஆட்டோமேட்டிக்கா கீழே போகும். இல்ல அவரு, நான் இல்ல அவரு அப்படின்ற அந்த ஒரு தாட் வரும். சோ இது வந்து சும்மா பேச்சுக்காகவோ இல்லைன்னா சும்மா தியரிட்டிக்கலாவோ இல்ல, இது வந்து நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல இதை நம்ம அப்ளை பண்ணணும். பைபிள்ல இருக்கிற எல்லா விஷயமுமே அப்படிதான். இது இது எல்லாமே இன்னைக்கு டே டு டே லைஃப்ல நமக்கு ப்ராக்டிக்கலா எவ்வளவு அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படிதான் நமக்கு பைபிள் அஹ், கடவுள் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் கொடுத்திருக்காரு தவிர சும்மா இது வந்து ஒரு பிரசங்கத்துக்காகவோ ஒரு மெசேஜ் ஒரு சர்மன் கேட்டுட்டு அப்படியே போறதுக்காக இல்ல. So I hope you find it useful. இதே மாதிரி இந்த செல்ஃப் கான்செப்ட்ல வேற என்ன மாதிரி டேஞ்சரஸான செல்ஃப் கான்செப்ட்ஸ் இருக்கு உங்களுக்கு, உங்க லைஃப்ல நீங்க அப்படி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தாலும் எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. And thank you, God bless you.